எப்படியா பிடிச்ச கடன் தொல்லையாக இருந்தாலும் இந்த ஒரு பரிகாரம் செய்கிறதுனால உங்களுக்கு அந்த கடன்லேருந்து உங்களால் விடுபட்ட முடியும். இதுக்கு தேவை வந்து கொஞ்சம் பொறுமை. ஒரு 16 மாதம் எடுத்துக்கணும். என்ன 16 மாதம் நமக்கு பௌர்ணமி தான் இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப விசேஷம். ஒன்றுமே பண்ண வேண்டாம். பௌர்ணமி நாழிகைக்கு, பௌர்ணமி இன்னைக்கு வந்து இன்றைக்கி பௌர்ணமி கிரிவலம் என்றைக்கும் அன்றைக்கி தான் பௌர்ணமி. பக்கத்தில் இருக்க அம்பாள் கோவிலுக்கு போய்க்கோங்க. கோவில் சாத்துற வரைக்கும் அந்த அம்பாள் கோவிலே இருங்கும். உள்ளே போன உடனே பஞ்சுத்திரி, நெய், தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, புஷ்பத்தை கொடுத்து யாருக்கு கடன் இருக்கோ அவ பேரில் நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அந்த கோவில் சாத்துற வரைக்கும் அந்த கோவில்லையே இருங்கும். எண்ணி 4 மாதத்தில் உங்களுக்கு அந்த கடன் தொல்லையிலேருந்து வெளியில் வரக்கூடிய வழி அம்பாள் நிச்சயமாக வழிகாட்டுவாள். 16 மாதத்துக்குள்ளே உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து இனி கடனே இல்லாத வாழ்கிறதுக்குள்ளான வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.